வரலன்னா கீழே விஓ கிட்ட பெண்டிங் இருக்கலாம், இல்லை சர்வேயர் கிட்ட இருக்கலாம். நீங்கள் தாசில்தார் தான் போய் கான்டாக்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் போய் கான்டாக்ட் பண்ணுங்க. திருப்பி ரிஜிஸ்ட்ரேஷனை கான்டாக்ட் பண்ணுங்க போய்.
பழனி மங்களவாடி பிரவீன். தவறான மின் கட்டணத்தை ரத்து செய்ய கோரியது தொடர்பாக அது பெண்டிங் சார். இன்னும்
மந்த் இப்போ பதிவு பத்திரத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னா சரி பண்ணுங்க பாருங்க. உங்களுது பதிவு பண்ணலன்னா இப்போ
நுண்சட்டியில் அறையா இருக்குன்னு சார் சொல்லியிருக்காங்க சார். நேற்று வந்து ரிப்போர்ட்டும் பண்ணியாச்சுங்க சார்.
ம்
பேஸ்ட் ஆன் the report வந்துட்டு அவங்க வந்துட்டு.
கடிதம் அனுப்பவில்லை என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சார், கன்னடி உப்பர் ரோட்ல அந்த பெரிய வண்டி இருக்குது, அதில் ஒன்றும் வரிசையாக போகுது சார். நாங்கள் போகிறதுக்கு வர்றதுக்கு இல்லை முடியல சார் வண்டியில். அது என்ன செய்யணும்?
ஏடி
அந்த கல்குவாரிக்காரன் தான் பொழைக்கிறாங்க சார். நாங்கள்லாம் விவசாயிகள், அந்த இதில் போக முடியல சார். Request sir.
டைப் பண்ணி ஏடி அவங்க என்ன ஹாஸ்டலில் சேர்க்கறதுன்னு சொல்லுங்கள், சேர்த்துடலாம்.
அவங்களுக்கு இப்போ படிக்கிறது.
இப்போ என்ன படிக்கிறாங்க? மூணாவது நாளாக படிக்கிறாங்களாம். காலேஜ் படிக்கும்போது ஒரு அஞ்சு கலெக்டர் தள்ளி ஒரு கலெக்டர் வருவார். அப்போ கேளுங்க, பண்ணி கொடுப்பாரு. நான் வேணா எழுதி வச்சுட்டு போகிறேன், சரிங்களா?
ஏன் பரிந்துரை செய்து அனுப்பப்படுகிறது என்பதை மனுதாரருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வரங்கள் அனுப்பிட்டு அந்த ரெண்டு துறைக்கு அனுப்பியிருக்காங்க ஏற்கனவே.
பிடபிள்யூல உங்களதுல சீமை கருவேல மரம் அகற்றுங்களா? அப்படி இருக்கும். தண்ணியை விட்டுட்டிங்கன்னா ஆற்றுக்கு ரெண்டு சைட்லேயும் ஒரு அகழி மாதிரி வெட்டிட்டோம்னா எவன் வந்து தண்ணியை உள்ளே வர்றான், எவன் வந்து பைப்பு உள்ளே வைக்கிறான்னு பார்த்துடலாம். ஒட்டுமொத்த பாலாறு மண்ணை தூர்வாரணும். இந்த ஸ்ட்ரெச்சே வந்து ஒரு மோசமான கண்டிஷன் போயிங்குது. இப்போ அம்பலூரில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபில்டர் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கோம். மூணு ஃபில்டர் பாலாத்துக்குள்ளே அந்த கிராமத்தினுடைய கழிவு நீர் வரக்கூடாதுன்னு சொன்னோடனே அந்த அம்பலூர் பிரசிடென்ட் வந்து குயிக்காக ஒர்க் பண்ணி போட்டாங்க. அந்த பாலாற்றங்கரை வரும் பதினைந்து கிராமங்களுக்கு நாம் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ செஞ்சு முடித்தோம்னா தான் எந்த ஃபீக்கல் மேட்டரும் உள்ளே வராது. ஈவன் வாணியம்பாடியில் வந்து அந்த ஒர்க்கை முடிச்சிட்டோம். இப்போ எஸ்டிபிக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ரயில்வே மூலமாக டைஅப் பண்ணி ரயில்வேக்கு மேலே எழுதி நம்ம பேசி கார்பரேட் மூலமாக பேசி அதுக்கப்புறம் வந்து ரயில்வே வந்து அந்த ரிமைனிங் ஒரு நானூற்றி ஐம்பது மீட்டர் இன்னும் வந்து லேண்டை வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. இருபத்தி ஏழாம் தேதி போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. இந்த சைடில் நீங்கள் வந்து புதைச்சி பைப்பை அந்த எஸ்டிபிக்கு வந்து கொண்டு போங்கன்ட்டாங்க. வாணியம்பாடி will be cleared. இப்போ இப்போ ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒர்க்கு போயிடுச்சுன்னா வாணியம்பாடியில் எந்த விதமான கழிவு நீரும் வெளில கொண்டு போகாமல் கழிவு நீரும் இல்லாமல் மாற்றிருக்கோம். நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
வருஷம் வருஷம்.